இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருந்த இடங்களை நேற்று சோதனையிட்ட போதே கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்தனர். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் மூன்று மாதங்கள் பல்வேறு பகுதிகளில் தாம் தலைமறைவாகியிருந்ததாக இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மாத்தறை, மதுகம மற்றும் மித்தனிய பகுதிகளில் தாம் மறைந்திருந்ததாக விசாரணை அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்திருந்தார். தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் மதுகம ஷானின் உதவியாளரான சுதா என்பவரே மதுகம பகுதியில் தலைமறைவாகியிருக்க இஷாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளார். சுதா தமது தாயின் வீட்டில் இஷாராவுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளமை விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் அலுத்கம போலீசில் கடமையாற்றும் உத்தியோகஸ்தர் ஆவார். இஷாரா செவ்வந்திக்கு மதுகமையில் தங்குமிடம் அளித்திருந்த பெண்ணின் மகளையே குறித்த போலீஸ் உத்தியோகஸ்தர் திருமணம் செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுவழி மத்தகம சுதா என்ற நபர் தற்போது வெளிநாட்டில் தங்கியிருப்பதாகவும் போலீசார் கூறுகின்றனர். இஷாரா செவ்வந்திக்கு மத்துகமையில் தங்கியிருக்க ஒத்துழைப்பு வழங்கிய மத்துகம ஷான் என அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளி கடந்த காலங்களில் பல பிரபல அரசியல்வாதிகளுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்த ஒருவர். கெஹல்வந்திர பத்மவின் தந்தையை கொலை செய்து பாஸ்போர்ட் என்பவரை கொலை செய்வதற்கு பத்மேவுக்கு மத்துகம ஷான் துப்பாக்கி ஒன்றை வழங்கியுள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேவழி இஷாரா செவ்வந்தி மித்தனிய பகுதிக்கு சென்று அங்கு வீடொன்றில் தலைமறைவாகி இருந்துள்ளார். குறித்த வீடு ஊடகவியலாளர் போன்று சென்று அறக்கட்டாவை கொலை செய்ய திட்டமிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட சந்தேக நபர் உடையது என போலீசார் கூறுகின்றனர். நேபாளத்திற்கு தப்பி சென்று தலைமறைவாகி இருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
මත්ද්‍රව්‍ය ඒවත් එක්ක සම්බන්ධ පාතාලය මේවා පවතින්න බැහැ බලධාරීන්ගේ රැකවරණයක් නැතුව.
போதைப்பொருள் அதனுடன் தொடர்புடைய பாதாள உலக குழுக்கள், மனித கொலைகள் என்பவற்றை அதிகாரிகளின் பாதுகாப்பின்றி தொடர முடியாது. தற்போதைய அரசாங்கம் இதுபோன்ற கருப்பு சந்தை, கருப்பு பொருளாதாரம், விசேடமாக போதைப்பொருள் உள்ளிட்ட பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதில் உறுதியாக உள்ளது.
දැන් එකම දේ තමයි වත්මන් ආණ්ඩුව මේ ජාවාරම්, විශේෂයෙන් කළු ජාවාරම්, කළු ආර්ථිකය, ද්‍රව්‍ය ඊළඟට ගත්තාම පාතාලය, ඒවා මැඩලන්න ඕන කියන එක සම්බන්ධ දැඩි තීරණයක ඉන්නවා.
அத்துடன் இதுபோன்ற போதைப்பொருள் கடத்தல்கள் பாதாள உலக குழுக்களுக்கிடையில் தற்போதைய அரசாங்கத்துக்கு எந்தவொரு தொடர்பும் இல்லை.
එකම දේ තමයි වර්තමාන දේශපාලන නායකත්වයයි මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරයයි පාතාලයයි අතර සම්බන්ධයක් නැහැ.
எனவே இதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் சுதந்திரமாகவும் குறுக்கீடுகளின்றி செயற்படவும் அவர்கள் இது தொடர்பாக முறையான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் அனுமதி அளித்துள்ளோம்.
ඒ සම්බන්ධයක් නැති නිසා අපි ඒවා සම්බන්ධයෙන් නිසි නීතිමය කටයුතු කරන්න අදාළ කරන ආයතන වලට නිදහසේ බලපෑමකින් තොරව කටයුතු කරන්න ඉඩ දීලා තියෙනවා.
எனவே போலீஸ் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியன இந்த விடயத்தில் மிகவும் சிறப்பாக செயற்படுகின்றன. அதுவே தற்போதுள்ள சிறப்பான நிலைமையாகும்.
ඒ නිසා පොලි විශේෂයෙන් පේන්න තියෙන තත්ත්වය
රජය අඳුනාගෙන තියනවද මේක පිටිපස්සේ දේශපාලනය බලවත් දේශපාලනය මේක පිටිපස්සේ තියෙනවා කියලා?
අනිවාර්යෙන් තිබිය යුතුයි.
இருக்க வேண்டும், நிச்சயமாக இருக்க வேண்டும். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டவை மற்றும் எதிர்க்கட்சியினர் இது தொடர்பில் முன்வைக்கும் கருத்துக்கள், பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சினையை அவர்கள் கையாளும் விதம், அது தொடர்பில் நடந்து கொள்ளும் விதம் மற்றும் அரசாங்கங்கள் அதனை ஒழிப்பதற்கு முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் அவர்கள் ஏற்படுத்த முயற்சிக்கும் கருத்துக்கள் என இவை அனைத்தையும் பார்க்கும் போது அவர்கள் போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிராகவே கதைக்கின்றனர். பாதாள உலகக்குழு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுகின்றவர்கள் என்பது எவருக்கு வேண்டுமானாலும் தெரிகிறது. அவை விரைவில் சமூகமயமாக்கப்படுத்தப்படும்.
වෙයි.